எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தா கூட, எவ்வளவு பெரிய ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தவங்களா இருந்தா கூட, பிக் பாஸ் ஷோல 65ல இருந்து 70 கேமரா இருக்கு. 105 100 நாட்கள் ஆட்டத்துல கண்டிப்பா ஒரு நாளுக்கு ஒரு நாள் வந்து மாட்டுப்படுவாங்க அப்படி என்பதுதான் உண்மை. ஸோ Pavithra ஜனனி, Pavithra இந்த பிக் பாஸ் வீட்டோட ஏஞ்சல், அவங்கள போல ஒரு நல்ல பொண்ணு இல்ல, ஒண்ணுமே தெரியாத பொண்ணு அப்படின்ற மாதிரி இப்ப அன்ஷிதா, தர்ஷிகா அவங்க கூட இருந்த நபர்கள் அவங்கள சொன்னாலும், இல்ல நமக்கும் ஒரு பின்பம் ஒண்ணு அப்படி ஒரு பின்பம் தெரிஞ்சிருந்தா கூட, ஆனா அவங்களுடைய உண்மையான முகம் எப்ப வெளியில வரும்னா, அவங்கள அறியாம ஒருத்தர் மீது வருகின்ற வன்மம், ஒருத்தருக்கு கிடைக்கின்ற பாராட்டு, ஒருத்தருக்கு கிடைக்கின்ற புகழ், அதை வந்து அவங்களால மறைக்க முடியாம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற மாதிரி அவங்களுடைய முக பாவனைகளும் அவங்களுடைய வார்த்தைகளும் அவங்களுடைய நடவடிக்கைகளும் எப்ப மாறுதோ அப்பவே மக்கள் புரிந்து கொள்வார்கள் இது எவ்வளவு பெரிய போலியா இருந்திருக்கு, எவ்வளவு தூரம் வன்மத்துல உள்ளுக்குள்ள இருக்கு அப்படி என்பது. அப்படித்தான் மாட்டுப்பட்டார் Pavithra. ஸோ பவித்ராவின் உண்மையான முகம் யார் மூலம் வெளியில வந்தேன்னா Muthukumaran அவர்கள் மூலம்தான். ஏன் அப்படின்னா இந்த Bigg Boss 8 தமிழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் 18 பேரும் அதுக்கப்புறம் 6 பேர், மொத்தம் 24 பேர் வந்தாலும் அதுல பல பேருக்கு தெரியாத ஒரே ஒரு முகம் Muthukumaran அவர்கள். ஜெஃப்ரி கூட வந்து பாட்டு பாடி இப்படி பாடி அவருக்கு அதிகமான கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருந்துச்சு. சினிமா வட்டாரங்களே இந்த ஜெஃப்ரினா யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருந்துச்சு. முத்து அவர்களை கம்பேர் பண்ணிக்குள்ள வந்த நபர்கள்லயே மக்களுக்கு பிரபலம் இல்லாம இருந்த ஒரு முகம்னா Muthukumaran தான். ஆனா இப்போ பல மக்களோட அன்புக்கு ஒரே ஒரு சொந்தக்காரர் அப்படின்னா முத்து தான். மூணாவது நாலாவது வாரமே மக்கள் முடிவு பண்ணார்கள் இவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு. அதற்கு காரணம் முத்துக்குமரனோட அந்த நல்ல இதயம், உண்மையான குணம், நல்ல சிந்தனை, அவருடைய திறமை. இதுதான் வந்து நாலாவது மூணாவது வாரமே முத்து தான் இந்த Bigg Boss 8 தமிழோட வின்னர் அப்படி என்பதை மக்கள் தேர்வு செய்ய காரணமாக இருந்தது. அப்போ Pavithra ஜனனி அப்படின்றவங்க யார் அப்படின்னா, இப்ப விஜய் டிவி ஜாக்லினுக்கு அப்புறம் பெண்கள்ல அதிகமா ஒரு ஹீரோயின் அப்படின்ற ஒரு இதுல எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினை விட ஹீரோயின் என்ற ரீதியில உள்ளுக்குள்ள வந்த ஒரு நபர் தான் Pavithra. படங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க, படங்கள் இன்னும் சான்ஸ் கிடைக்கல. ஸோ பிக் பாஸ்க்கு அப்புறம் சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு இதுல தான் வந்து Pavithra உள்ளுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க நினைச்சது என்ன அப்படின்னா, அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, மக்கள் வந்து கைதட்டல் கிடைக்கும் அப்படி இப்படின்னு நிறைய கனவுகளோட தான் வந்தாங்க. ஆனா எங்க அதெல்லாமே Muthukumaran அவர்களுக்கு போகுது. Muthukumaran அவர்களுக்கு கிடைக்கிற கைதட்டல் இவங்களுக்கு கிடைக்கல, முத்துக்கு கிடைக்கிற பாராட்டு இவங்களுக்கு கிடைக்கல, முத்துவை போல பேச முடியல, முத்துவை போல எதுவுமே பண்ண முடியல அப்படின்னோடனே Muthukumaran மீது இருக்கின்ற அந்த வன்மம், அவங்க நல்லவங்க மாதிரி போட்ட அந்த முகத்தை Muthukumaran மீது இருந்த பவித்ராவின் வன்மம் வந்து அந்த முகமுடியை கிழிச்சு வெளியில வந்துச்சு. நேத்து இன்னைக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே அந்த உக்கிரமா வந்து மாறி இருக்கு. ஸோ ஒருத்தங்க டாஸ்க்கு அதுல பிள்ளையோ சரியோ அந்த டாஸ்கை பத்தி தான் பேசணும். ஆனா Pavithraவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ராயனா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், வேறு நபர்கள் டாஸ்க்ல ஏதாவது பிளவிட்டா அந்த டாஸ்க்கு ரூல்ஸ் அதை பத்தி தான் பேசுவாங்க. ஆனா Muthukumaran அவர்கள் இது வரைக்கும் டாஸ்க்ல பிளவிட்டதில்ல, அவர் சரியா தான் பண்றாரு. ஆனா இவங்க வந்து அவர் சரியா பண்ணதை கூட பிழை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருடைய கேரக்டரை வந்து பேசுவாங்க. முத்து நடிக்கிறாரு, முத்து வந்து நல்லவன் இல்ல, முத்து வெளியில வேற மாதிரி, இங்கதான் இப்படி பண்றாருன்னு ஒருத்தருடைய கேரக்டரை வந்து திரும்ப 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 வந்து பேசுவாங்க. ஏன் திரும்ப திரும்ப பேசுறாங்கன்னா, அத்தனை கேமரால எத்தனை ஏதாவது ஒரு கேமரால ரெஜிஸ்டர் ஆயிடணும். இப்ப நம்ம பேச பேச மக்கள் மத்தியில இவன் கெட்டவன் இவன் கெட்டவன் அப்படின்றத காமிக்கணும் என்பதற்காகத்தான் இவனுங்க வந்து பண்றாங்க. அதுல முக்கியமா வந்து Pavithra ஜனனியோட கேவலமான முகம் வெளியில வந்தது. Muthukumaran அவர்கள் மீது இருந்த வன்மம், பொறாமை, அந்த வைத்தறிச்சல் அதுவே வந்து Pavithra எப்படிப்பட்ட கேவலமானவர் அப்படி என்பதை காமிச்சிருக்கு. இதுதான் உண்மை, சரிங்களா? நேற்று மட்டுமில்லை, இன்னைக்கு கிடைக்கிற இந்த ஊர்ல ஊர்க்கிழவிகள் வந்து என்னடி அப்படின்ற மாதிரி முத்துவை பத்தி இவங்க வந்து பேச பேச அவரை பத்தி பொய்களை சொல்ல சொல்ல மக்கள் மத்தியில முத்துக்கான ஆதரவு வந்து பெருகி கொண்டுதான் இருக்கு. என்னதான் விஜய் டிவியில பிக் பாஸ் ப்ரோமோல இந்த ராணஃபோட பிஆர் டீம், சௌந்தர்யாவோட பிஆர் டீம், ஜாக்லினோட பிஆர் டீம் மற்றும் அருணோட பிஆர் டீம், கண்ணுக்கு தெரியாத வேறு பலரோட பிஆர் டீம்கள் வந்து முத்துவை பத்தி பெய்ட் போர்ட்ஸை யூஸ் பண்ணி தப்பா கமெண்ட் பண்ணாலும் உண்மையான மக்கள் சக்தி முத்து பக்கத்துல தான் நிற்குது. முத்து தான் வின்னர் என்றதை எப்பயோ தெரிவு செய்துள்ளார்கள். அது 2 வாரம் கழித்து முத்துவோட வெற்றியை இவங்களுக்கு செருப்படியா இருக்கும். எனக்கு வருகின்ற பயம் என்ன அப்படின்னா, இப்ப முத்துக்கு வருகின்ற கைதட்டல்கள் முத்துவோட பேச்சாற்றல்களையே தாங்கிக் கொள்ள முடியாத Pavithra, மஞ்சரி, ஜாக்லின், ராணவ், விஷால், அருண் போன்ற நபர்கள் முத்துவோட வெற்றியை எப்படி தாங்கிக் கொள்ள போறாங்க? மண்டை வெடிச்சிடுமா அப்படிதான் பயமா கிடக்கு. மக்களை, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.